வணக்கம் நண்பர்களே, எனது பெயர் ஆ. ஸ்வர்ணராஜ், பிரிவு அலுவலர் ஓய்வு, தலைமைச் செயலகம். தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு government servant medical leave apply பண்ணுறார் அப்படின்னு சொன்னால் அவரை வந்து மெடிக்கல் போர்டுக்கு ரெஃபர் பண்ணலாம் அப்படிங்கிற ப்ரொவிஷனை வச்சுருக்கிறாங்க. ஒரு government servant medical leave apply பண்ணுறார் அப்படின்னு சொன்னால் அவரை வந்து கம்பல்சரியாக மெடிக்கல் போர்டுக்கு ரெஃபர் பண்ணணும் அப்படின்னு ஒரு 3 சுச்சுவேஷன் சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் ஒரே நேரத்தில் அட் அ டைம் ஒருத்தர் வந்து 60 நாளைக்கு மேலே மெடிக்கல் லீவ் அப்ளை பண்ணுறார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவரை வந்து மெடிக்கல் போர்டுக்கு ரெஃபர் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் பீஸ்மீலாக மெடிக்கல் லீவ் அப்ளை பண்ணுறார், அதனுடைய குமுலேட்டிவ் டோட்டல் வந்து 60 நாளைக்கு மேலே எக்ஸீட் ஆகுது அப்படின்னு சொன்னால் அவரையும் வந்து மெடிக்கல் போர்டுக்கு ரெஃபர் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த குமுலேட்டிவ் டோட்டல் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் சொன்னால் அது சரியாக இருக்கும். இப்போ ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் 30 நாள் முதல்ல ஒரு மெடிக்கல் லீவ் அப்ளை பண்ணுறார். அந்த 30 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் வந்து டியூட்டியில் ஜாயின் பண்ணணும். ஒரு வேளை அவரால் வந்து ஜாயின் பண்ண முடியல, மறுபடியும் ஒரு 20 நாளைக்கு அவருக்கு மெடிக்கல் லீவ் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் இன்னும் ஒரு 20 நாளைக்கு மெடிக்கல் லீவை எக்ஸ்டெண்ட் பண்ணி கேட்பார். அப்போ டோட்டலாக 50 நாள் மெடிக்கல் லீவ் ஆயிடுது. இப்போ அந்த 50 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் வந்து டியூட்டியில் ஜாயின் பண்ணணும். ஒரு வேளை அவர்னால அந்த 50 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து டியூட்டியில் ஜாயின் பண்ண முடியல, இன்னும் ஒரு 15 நாள் அவருக்கு லீவ் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் இன்னொரு 15 நாளைக்கு மெடிக்கல் லீவை எக்ஸ்டெண்ட் பண்ணி கேட்பார். இப்போ டோட்டலாக 65 நாள் ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்தாலும் அந்த கவர்மெண்ட் சர்வெண்ட்டை வந்து மெடிக்கல் போர்டுக்கு ரெஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது ரெண்டாவது. மூணாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் இஷ்யூ பண்ணதுக்கு அப்புறம் அவர் புது போஸ்ட்டில் போய் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி மெடிக்கல் லீவ் அப்ளை பண்ணினால் அவரையும் வந்து மெடிக்கல் போர்டுக்கு ரெஃபர் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் இஷ்யூ பண்ண கேஸு, அவர் வந்து 60 நாளைக்கு மேலே லீவ் போட்டால் தான் அவர் அனுப்பணும் அப்படிங்கிறது கிடையாது. அவர் 10 நாள் மெடிக்கல் லீவ் அப்ளை பண்ணாலும் சரி, 30 நாள் லீவ் அப்ளை பண்ணாலும் சரி, 60 நாளைக்கு மேலே மெடிக்கல் லீவ் அப்ளை பண்ணாலும் சரி, அவர் எத்தனை நாள் லீவ் போட்டார் அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் இஷ்யூ பண்ணதுக்கு அப்புறம் புது போஸ்ட்டில் போய் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் மெடிக்கல் லீவ் அப்ளை பண்ணினால் அந்த கேஸை வந்து மெடிக்கல் போர்டுக்கு ரெஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது மூணும் வந்து கம்பல்சரியாக மெடிக்கல் போர்டுக்கு ரெஃபர் பண்ண வேண்டிய கேசஸ்.
சரி, இப்போ 60 நாளைக்கு கீழே ஒருத்தர் 30 நாள் தான் லீவு அப்ளை பண்ணுறாரு, மெடிக்கல் லீவு அப்ளை பண்ணுறாரு. இப்போ அந்த மாதிரி கேஸை வந்து மெடிக்கல் போர்டுக்கு அனுப்பலாமா வேண்டாமா அப்படின்னு யார் முடிவு பண்ணணும் அப்படின்னா அந்த லீவ் சாங்ஷனிங் அத்தாரிட்டி முடிவு பண்ணலாம் அப்படின்னு ஒரு ப்ரொவிஷன் வைக்கிறாங்க. அப்போ 60 நாளைக்கு மேற்பட்டவங்களை தான் அனுப்பணுங்கிறது கட்டாயம். 60 நாளைக்கு கீழே ஒருத்தர் மெடிக்கல் லீவ் அப்ளை பண்ணினால் அவரையும் வந்து மெடிக்கல் போர்டுக்கு அந்த லீவ் சாங்ஷனிங் அத்தாரிட்டி முடிவு பண்ணால் அனுப்பிச்சி வைக்கலாம். அதுக்கும் வந்து அவருக்கு அந்த பவரை கொடுத்து வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீக்வெண்ட்டாக மெடிக்கல் லீவில் போகக்கூடிய கேசஸ், அதாவது ஒருத்தர் 10 நாள் மெடிக்கல் லீவ் போடுவார், ஒரு 20 நாள் வந்து வேலை பார்ப்பார், அதுக்கப்புறம் ஒரு மாதம் மெடிக்கல் லீவில் போயிடுவார், அதுக்கப்புறம் ஒரு மாதம் வந்து வேலை பார்ப்பார், அப்புறம் ஒரு 20 நாள் மெடிக்கல் லீவில் போயிடுவார். இப்போ இந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக மெடிக்கல் லீவில் போகக்கூடிய கேசஸ் இருந்தால் அந்த லீவ் சாங்ஷனிங் அத்தாரிட்டி முடிவு பண்ணார்னா அந்த மாதிரி கேஸையும் வந்து மெடிக்கல் போர்டுக்கு ரெஃபர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ப்ரொவிஷன் வச்சுருக்கிறாங்க. இப்போ ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டு ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக 60 நாளைக்கு மேலே லீவ் போடுறாரு. ஆனால் அந்த ட்ரீட்மெண்ட் எங்கே எடுக்கிறாரு அப்படின்னு சொன்னால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எடுக்கிறார். இன்பேஷண்ட்டாக அட்மிட் ஆகி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டுக்காக ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் அட்மிட் ஆகிட்டாருன்னு சொன்னால் அவர் வந்து 60 நாளைக்கு மேலே லீவ் அப்ளை பண்ணினாலும் அவர் வந்து மெடிக்கல் போர்டுக்கு தனியாக அனுப்ப தேவையில்லை அப்படிங்கிற ப்ரொவிஷனையும் அதில் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி அந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு அவர் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் அவருக்கான ட்ரீட்மெண்ட்டை தொடர வேண்டி இருப்பதால் அவர் வந்து லீவை எக்ஸ்டெண்ட் பண்ணுறாரு, மெடிக்கல் லீவை எக்ஸ்டெண்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் அவரை வந்து மறுபடியும் மெடிக்கல் போர்டுக்கு அனுப்பணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு எக்ஸம்ஷனையும் அவங்க வைக்கிறாங்க. இப்போ அதே கேஸு ஒருத்தர் ட்ரீட்மெண்ட்டுக்காக ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இன்பேஷண்ட்டாக அட்மிட் ஆகி 60 நாளைக்கு மேலே மெடிக்கல் லீவ் அப்ளை பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் அவர் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளவு விரைவில் அவர் போய் அந்த மெடிக்கல் போர்டுக்கு முன்னாடி ஆஜராக முடியுமோ அந்த தேதியில் போய் அவர் ஆஜராகிறதுக்காக நிர்வாகம் வந்து அவரை மெடிக்கல் போர்டுக்கு ரெஃபர் பண்ணலாம். ஒருவேளை அவர் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கும்போதே அவருக்கு மெடிக்கல் போர்டுக்கு ரெஃபர் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அவர் போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னு சொன்னால் அவருடைய மெடிக்கல் ரிப்போர்ட்டை வந்து அந்த மெடிக்கல் போர்டுக்கு அனுப்பிச்சி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ப்ரொவிஷனும் வைக்கிறாங்க. இப்போ அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அந்த மெடிக்கல் போர்டு வந்து அது உண்மையிலேயே அவருக்கு வந்து இன்பேஷண்ட்டாக இருந்து அந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, அவருக்கு இத்தனை நாளைக்கு ஓய்வு தேவைப்படுது அப்படின்னு அந்த மெடிக்கல் போர்டு ரெக்கமெண்ட் பண்ணுது அப்படின்னு சொன்னால் அவருக்கான லீவை வந்து சேங்ஷன் பண்ணலாம் அப்படின்னு அதுலேயும் ப்ரொவிஷன் வைக்கிறாங்க. இப்போ அந்த 3 கேஸு கம்பல்சரி அப்படிங்கிற கேட்டகரியில் வர்றதுனால நம்ம அதை விட்டுறலாம். இந்த லீவ் சாங்ஷனிங் அத்தாரிட்டினுடைய டிஸ்கிரிஷனரி பவரில் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் மெடிக்கல் லீவ் போட்டால் அவர் வந்து மெடிக்கல் போர்டுக்கு அனுப்பலாம் அல்லது அனுப்பக்கூடாது அப்படின்னு அந்த லீவ் சாங்ஷனிங் அத்தாரிட்டி முடிவு பண்ணுறதுக்கான கேசஸ் இருக்குது பாருங்கள். இப்போ அந்த கேஸுகளை தான் வந்து நிறைய நிர்வாகங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா தேவையில்லாமல் மெடிக்கல் போர்டுக்கு அனுப்பிச்சி விட்டுறாங்க. யாரெல்லாம் மெடிக்கல் லீவ் போடுறாங்களோ அவங்கள எல்லாத்தையுமே மெடிக்கல் போர்டுக்கு அனுப்புறது அப்படிங்கிறத சில நிர்வாகம் வந்து வாடிக்கையாக வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டும். ஏன்னு சொன்னால் உண்மையிலே ஒருத்தர் வந்து மெடிக்கல் லீவை அப்போ தான் அக்கேஷனில் அவைல் பண்ணுவார், எப்போவாவது ஒருக்கா லீவை அவைல் பண்ணுவார். இப்போ அந்த மாதிரி கேஸையும் நீங்கள் வந்து மெடிக்கல் போர்டுக்கு அனுப்புகிறீங்கன்னு சொன்னால் அது ரெண்டு தரப்புக்குமே வந்து தேவையில்லாத அலைகழிப்பாக இருக்கும், சிக்கலாகவும் இருக்கும். இண்டிவிஜுவலை பொறுத்த வரைக்கும் அந்த மெடிக்கல் போர்டு என்றைக்கு வர சொல்கிறாங்களோ அந்த தேதிக்கு அவர் போகணும். அந்த மெடிக்கல் போர்டு அவரை செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவருக்கான ரெக்கமெண்டேஷன் அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து லீவ் சாங்ஷன் பண்ணி அதுக்கப்புறம் அவருக்கான முந்தின மாத சம்பளத்தை கொடுக்க வேண்டியிருக்கும். இல்லை 2-3 மாதத்துக்கு லீவ் போட்டிருந்தாருன்னா 2-3 மாதத்துக்கான சம்பளத்தை அரியர் பில்லாக கிளைம் பண்ணி வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கும். இது வந்து நிர்வாகத்துக்கு தேவையில்லாத ஒரு வேலை. அதே மாதிரி மெடிக்கல் போர்டுக்கு ரெஃபர் பண்ணுறதுன்னு சொன்னால் இண்டிவிஜுவல் கவர்மெண்ட் சர்வெண்ட் எப்போ மெடிக்கல் லீவுக்கு அப்ளை பண்ணுறாரோ அது வந்த தேதியிலிருந்து 3 நாளுக்குள்ளே மெடிக்கல் போர்டுக்கு நம்ம கம்யூனிகேட் பண்ணணும். அதுக்கப்புறம் மெடிக்கல் போர்டு அந்த இண்டிவிஜுவல் கவர்மெண்ட் சர்வெண்ட்டை வர வச்சு அவரை டெஸ்டெல்லாம் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கம்யூனிகேஷன் அனுப்புவாங்க. இப்போ இதையெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணி அதனுடைய ஃபர்தர் ப்ராசஸை பண்ண வேண்டியிருக்கும். இது வந்து நிர்வாகத்துக்கு தேவையில்லாத ஒரு அடிஷ்னல் பர்டன் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அதனால் எல்லா கேஸையுமே மெடிக்கல் போர்டுக்கு ரெஃபர் பண்ணுறதுங்கிறத தவிர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதுக்காக தான் இந்த வீடியோ. சரிங்களா? நன்றி, வணக்கம்.